Hello friends, welcome to my channel PRIYA'S KITCHEN. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா வெண்டைக்காய் மோர் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டேப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மோர் குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் ஆறுலேருந்து ஏழு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். நாலு பல்லு பூண்டு உரித்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். அரை முடி தேங்காவை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போது அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டை வந்து நம்ம தயிரில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லா பேஸ்ட்டையுமே ஊற்றி தயிரில் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா திக்காக இருக்கும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது வெண்டைக்காவை வதக்க போகிறோம். ஸோ பேனில் வெண்டைக்காய் சேர்த்து ஆயில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஆயில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெண்டைக்காயில் இருக்க குழகுழப்பு தன்மை எல்லாமே போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். நல்லா வெண்டைக்காய் எல்லாமே தனித்தனியாக வர அளவு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம மோர் தாளிக்க போகிறோம். அதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் காஞ்ச மிளகா ஒரு காஞ்ச மிளகா எடுத்து வச்சுருக்கோம், அது குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வெண்டைக்காவை இதையும் சேர்த்து நல்லா ஒரு தடவை வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் வதக்கி விட்டுக்கலாம். இதெல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க தயிரை சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா திக்காக இருக்கும். நம்ம தேவையான அளவு தண்ணி வேணும்னா சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்க போகிறோம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ நல்லா கொதிச்சு வருது. நல்லா கொதிக்கட்டும். வெண்டைக்காய் நல்லா வேகணும். ஸோ நல்லா கொதிச்சு வரட்டும்.
பாருங்கள், சூப்பராக கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான், சூப்பரான மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வெயிலுக்கு மோர் குழம்பை ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்.